Welcome to Bala wire bags. இந்த வீடியோ நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, நான் ஷார்ட்ஸ்ல இந்த ட்ரேயை பத்தி நான் போட்டிருந்தேன். இதை பத்தி மும்பைல இருந்து ஒரு சிஸ்டர் எனக்கு இந்த ட்ரேயோட யூஸ் என்ன, எதுக்கு, எப்படி நீங்க இதை வச்சு கம்பி வச்சு கட்டுனீங்க எல்லாமே கேட்டிருந்தாங்க. அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. இதோட மெஷர்மெண்ட்டை ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வயர் வந்து 25 வயர் கட் பண்ணணும். ஸ்கேல்ல 8.5 அடியில 25 வயர் கட் பண்ணிக்கோங்க. அடி போடுறதும் அதே மாதிரி 25 வருஷம் போட்டிருக்கோம். அதே கரெக்டா சதுரமா இருக்கும். 25க்கு 25. நம்ம டிஃபன் கேரியர் கூட பார்த்தோம் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இது. இல்லை பெரிய சைஸா போட்டிருக்கேன். மேல உயரம் வந்து 21 வருஷம் எழுப்பியிருக்கோம். ஒரு வருஷம் உள்ள போயிருக்கு, மடக்கியிருக்கோம். கம்பி வந்து இந்த கம்பி நாங்க செஞ்சு எங்களோட யூஸுக்காண்டி செஞ்சிருக்கோம். இந்த கம்பி தான் இப்ப நான் செஞ்சிருக்கேன் பாத்தீங்களா, இந்த கம்பி தான் ரொம்ப கொஞ்சம் லைட் வெயிட்டா தான் இருக்கும். ரொம்ப திக்கான கம்பி எல்லாம் இல்ல. இது வந்து நம்ம எந்த அளவுக்கு மடக்கிறோமோ மடக்கலாம், விரிச்சுக்கலாம். அந்த டைப்ல தான் நாங்க இதை செஞ்சிருக்கோம். வயர் வந்து 25க்கு 25, அடி போடுறது 25 வருஷம், மேல உயரம் 21. ஒரு முட்டு வந்து மடக்கிறோம். மடக்கும் போது இந்த கம்பியை பூஜை கூட பின்னவங்களுக்கு தெரியும், இந்த கம்பியை நீங்க உள்ள வச்சு மடக்கலாம். மடக்கிட்டோம்னா கரெக்டா அந்த சேஃப் நமக்கு வந்துடும். இது என்னோட யூஸுக்காண்டி செஞ்சு ஒரு 10 கம்பி தான் செஞ்சு, உங்களுக்கு தேவைன்னா இப்ப உடனே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா தருவோம். இதுல வந்து என்ன கேட்டீங்க, இது என்ன யூஸ்ன்னு. இப்ப நம்ம அடுப்படியில செல்ஃப்ல திங்ஸ் எல்லாம் வைக்கிறோம் பாத்தீங்களா, அப்ப ரொம்ப கசகசன்னு தெரியும். இப்ப வந்து இந்த பாக்ஸ் எல்லாம் இதுல அடுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் நீட்டா இருக்கும் நமக்கு. இப்ப நான் ஃபர்ஸ்ட் 2 பாக்ஸ் அடுக்கிருக்கேன் பாருங்களேன். இது மேலே அடுக்கலாம். இப்ப நம்ம செல்ஃப்ல இப்படி வச்சிடறோம்னு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்து மேல ஒரு இது அடுக்கிக்கலாம். ஏன்னா நிறைய வீடுகள், எல்லா வீடுமே பெரிய வீடா இருக்காது. ஒரு சில வீடுல எல்லாம் அடுப்படி ரொம்ப சிறுசா இருக்கும். எங்க வீட்டுல அப்படிதான் இருக்கு. அதனாலதான் இந்த ட்ரேயை நான் பின்னுனேன். அது மட்டும் இல்ல, நான் வந்து நிறைய எப்படி சொல்றதுன்னா ட்ரெஸ் வைக்கிறதுக்கும் இந்த ட்ரே யூஸ் ஆகும். எப்படி சொல்றேன்னா, நம்மளோட உள்ளாடைகள் வந்து உள்ளாடைகள் எல்லா வீட்லயும் பிரச்சனை இருக்கும். டக்குன்னு பசங்க எடுக்க மாட்டாங்க, தேட மாட்டாங்க. நம்ம தான் எல்லாமே பார்த்து கொடுக்கணும். இப்ப ஒரு கலர்ல பின்னி ஒரு எங்க வீட்டுல பெரிய பையனுக்கு ஒரு கலர், சின்ன பையனுக்கு ஒரு கலர் பின்னி வச்சிருக்கேன் நானு. அவனோட ட்ரெஸ் தனியாவும் சின்னவனோட ட்ரெஸ் தனியாவும், அதே மாதிரி அவரோட ட்ரெஸ் தனியா அப்படி பிரிச்சு வச்சிட்டோம்னா அவங்கவுங்க எடுத்துக்கிடுவாங்க. நம்மளே எடுத்து கொடுத்துட்டு இருக்க தேவையில்லை. அப்படியே செல்ஃப் அடுக்கும் போது நீட்டா இருக்கும். நம்ம எப்பயுமே வீட்டை வந்து நீட் பண்ணிட்டே இருக்க முடியாது நமக்கு. அதான் இன்னைக்கு பெண்கள் வந்து 80% வேலைக்கு தான் போறாங்க. வீட்டை வந்து நம்ம வீட்டு வேலை செய்யலாம், ஆனா எப்பயுமே நம்ம நீட்டா வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி ட்ரே நீங்க வாங்கும் போது ட்ரெஸ்ஸுகளை நீட்டா அடுக்கி வச்சுக்கலாம். ஒரு டைம் வச்சீங்கனாலும் அவங்க பிள்ளைய எடுத்து குலைச்சாலுமே நம்ம ஃப்ரீயா இருக்க நேரம் இது பண்ணிக்கலாம். இதுனா செல்ஃப் கசகச, எனக்குமே எங்க செல்ஃப் ரொம்ப கசகசன்னு தெரியும். அப்பப்போ கிளீனா நீட் பண்ணிட்டு இருக்கணும். அதனால இப்ப நானும் எனக்கு இது ஒரு 10 கூட வரைக்கும் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எல்லாமே செல்ஃப்ல அடுக்கி விட்டுருவோம். அவங்கவுங்களுக்கு ஒரு கலர் ஒதுக்கி கொடுத்துட்டோம்னா நீட்டா இருக்கும், வீடு எப்பயுமே நீட்டா இருக்கும்ன்றது என்னோட ஒரு அபிப்பிராயம். இந்த மாதிரி நீங்க வச்சுக்கலாம். அப்புறம் இந்த கம்பியோட யூஸும் சொல்லிடுறேன். இப்ப அந்த ட்ரே அடுக்கி காட்டிட்டேன் உங்களுக்கு. ட்ரெஸ்ஸும் வச்சுக்கோங்க, நமக்கு தேவையான திங்ஸ் எந்த இதுனாலும் வச்சுக்கலாம். இந்த கம்பி, இந்த கம்பியோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இங்க பாருங்க, கூடைய கம்பியை எந்த அளவு நமக்கு வேணுமோ மடிச்சுக்கலாம். இந்த இது யூஸே ஆகலைனாலும் இந்த கூடையை நம்ம மடிச்சு செல்ஃப்ல போட்டுடலாம். மடிச்சுக்கலாம், நிமித்திக்கலாம். இதுதான் இந்த கூடையோட ஒரு இது. இந்த கூடை வாங்குறவங்களுக்கு நாங்கள் ஈஸியாக பேக்கிங்கும் பண்ணி கொடுத்துடலாம். கூடையை பார்த்தீங்களா, அவ்வளோதான், நீட்டாக முடிஞ்சுச்சு. திருப்பி வேணுனாலும் நம்ம விரிச்சுக்கலாம். நமக்கு என்ன சேஃப் வேணுமோ அந்த அளவு விரிச்சு வச்சுக்கலாம். நீட்டாக இருக்கும். தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம், தேவையில்லாம இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கூடைன்றப்ப நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அப்பப்போ வாஷ் பண்ணி சுத்தமாக வச்சுக்கலாம். நம்ம வந்து வயர் கூடைகள் மட்டும் இல்லைங்க, வயர் கூடைகள், பட்டை கூடைகள், டேப் கூடை, பட்டை கூடைன்னா ஆத்தங்குடி கூடைன்னு சொல்லுவாங்க, சிலர் காரைக்குடி கூடைன்னு சொல்லுவாங்க. அந்த கூடைகள், அதோட மூங்கில் கூடைகளும் நிறைய ரெடி பண்றோம். அதாவது நம்ம டீம் வந்து இன்னும் பலப்படுத்துறோம். நிறைய ஒர்க்கு ஹேண்ட்மேட்னு சொல்றோம்னா கைப்பொருள் செய்யறவங்க, அவங்க எல்லாருக்கும் நிறைய சப்போர்ட் தரணுன்றக்காக நிறைய பேருக்கு நம்ம வேலை வாய்ப்பு கொடுக்கணும் நம்ம சேனல் மூலியமான்ட்டு. இப்போ வந்து இது எனக்கு எங்க வீட்டுக்கு கெஸ்டா வந்த ஒரு சப்ஸ்கிரைப் பார்த்துட்டு எனக்கு அதை ஆர்டர் கொடுத்தாங்க. ஏன்னா நான் வீட்டுல இந்த மாதிரி பொருள் யூஸ் பண்றோம். இந்த மாதிரி இருந்தா இதுல வெள்ளைப்பூடு, வெங்காயம் இதெல்லாம் போட்டோம்னா நமக்கு இந்த காத்து போகும், பொருட்கள் டக்குன்னு கெட்டு போகாது, நல்ல சுகாதாரமாவும் இருக்கும். அதனால இந்த மாதிரி பொருட்களும் இப்ப நிறைய வாங்கி நான் யூஸ் பண்றேன். இது வந்து ஃப்ளவர் வாஸ் வைக்கிற மாதிரி நல்லா நீளமா பண்ணியிருக்காங்க. இதுல இந்த சைஸ்ல தான் நம்ம வெங்காயம், ஒரு வெள்ளைப்பூடு, இந்த மாதிரி தக்காளி இதெல்லாம் போட்டோம்னா ரொம்ப நாள், அதாவது ரொம்ப டக்குன்னு நமக்கு அழுகி போகாது, நல்லா காத்தோட்டமாவும் இருக்கும், நல்லா இருக்கும். இது வந்து புதுசா இப்ப வந்து எங்க பெரியம்மாவை நான் ட்ரை பண்ண சொன்னேன். மூங்கில் இந்த மாதிரி கூடையா பின்னுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன், பின்னி கொடுத்துருக்காங்க. இது நான் தான் சொல்லியிருக்கேன். சப்போஸ் யாராவது தேவைன்னா என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுக்கு இன்னும் கைப்பிடி நாங்க இன்னும் செட் பண்ணல, எந்த ஐடியால போடலாம், இப்படி போடுவோமா இப்படி போடுவோமா இன்னும் முடிவு எடுக்கல. முடிவு எடுத்துட்டு நான் கைப்பிடி போட்டுட்டு வாட்ஸ்அப்ல போட்டோக்கள் அனுப்புறேன். அது இல்லைன்னா அடுத்த வீடியோல உங்களுக்கு காட்டுறேன்.
இதெல்லாம் எதுக்காண்டி சொல்றேன்னா, இன்னைக்கு கைத்தொழில் நிறைய மறைஞ்சு போச்சு இப்ப. ஆனா பழையபடி யூடியூப் சேனல்கள்லாம் பார்த்து நிறைய பேர் வந்து இப்ப கைத்தொழில் செஞ்சு தரவங்களுக்கு ரொம்ப மதிப்பு மரியாதை தர்றாங்க. அதே மாதிரி ஆர்டர்களும் நிறைய வருது. ரொம்ப நன்றி. அதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி பொதுத்தளங்கள்ல நம்மளோட விஷயங்கள், நம்ம பண்ற விஷயங்களை பதிவு பண்றதுனால தான் அடுத்தடுத்த ஆர்டர்கள் வருது. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்குது. இன்னைக்கு முக்கியமா வந்து வேலை வாய்ப்பு தான். பொருளாதாரத்துல நம்ம வந்து ரொம்ப பின்தங்கிய நிலைமையில இருக்கோம். அதனால பெண்கள் எல்லாத்துக்கும் ஒரு செலவுக்கு வேணும்னாலும் யாரை எதிர்பார்க்காம நம்ம செஞ்சு சம்பாரிச்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.